நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று நாட்டை காப்பது நமது கடமை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
திமுக கூட்டணியில் உள்ள கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கொங்கு மண்டல வளர்ச்சிக்கான ஓர் இயக்கத்திற்கு விதை போட்டவர் கலைஞர் என பெருமிதம் தெரிவித்துள்ள முதலமைச்சர், கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் சிறப்பான வகையிலேயே முன்னேற அவர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்ததும் கலைஞரே என்று குறிப்பிட்டுள்ளார். கலைஞர் ஆட்சியில் கொங்கு மண்டலம் பயன்பெறும் வகையில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு செயல்பாடுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம் என அவர் தெரிவித்துள்ளார். கொங்கு மண்டலத்தின் வளர்ச்சிக்காக திட்டங்களை தீட்டி கண்ணும் கருத்துமாக செயல்படுத்துவதில் திராவிட மாடல் அரசு முனைப்போடு செயல்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நமது கவனத்தையும் இலக்கையும் திசை திருப்பும் முயற்சிகளை கடந்து அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று நாட்டை காப்பது நமது கடமை எனவும் தெரிவித்துள்ளார். கொங்கு மண்டலத்தையும் சேர்த்து தமிழ்நாட்டை முன்னேற்றுவோம் என கூறியுள்ள முதலமைச்சர், நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற போராட்டத்தை தொடங்குவோம் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.